சவுத் தமிழ்நாடு வந்து குறிப்பாக சேலத்திலிருந்து தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய ஒரு ஹைவே இருக்குல்ல, இந்த ஹைவே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹைவே. இந்த ஹைவேல எவ்வளவு வியாபாரம் ஆகுது? குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது. என்ன வியாபாரம் ஆகுது? மூலிகை தான். மூலிகை, மூலிகை உணவு சார்ந்து முருங்கையில் ஆரம்பிச்சு நித்திய கல்யாணின்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கு எட்டுற இந்த சுடுகாட்டு மல்லி என்று சொல்வார்கள் அல்லவா, எல்லாருக்கும் தெரியும். நம்ம வீட்லயே பாத்தீங்கன்னா விங்கா ரோஷியா, இது வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல பயிரிடுறாங்க. அதுக்கடுத்து சென்ன அவுரி தெரியுமில்ல எல்லாருக்கும், நம்ம ஏற்கனவே பேசிக்ல பார்த்திருப்போம். அகேசியா ஆங்கஸ்டிஃபோலியா லாக்ஸட்டிவ் பயன்படுத்துறது, எங்க பார்த்தாலும் மஞ்சள் கலரா இருக்கும். ஸோ இது மாதிரியான விஷயம். குளோரியஸா சூப்பர்பான்னு ஒன்று இருக்கும், கண்வெளி கிழங்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் கோலியஸ் அப்படின்ற மூலிகை, இது போல நிலவேம்பு, இது மாதிரி நிறைய மூலிகைகள் என்ன பண்ணுது, பயிரிடப்படுது. இது பூரா கல்டிவேஷன் ஸ்டேஜ்ல இருக்கு. அதே போல கலெக்ஷன்ஸ்ல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி. இது வந்து herbal gateway of South India, மூலிகை தென்னிந்தியாவின் மூலிகை நுழைவாயில். இதை நம்ம நினைவுல வச்சுக்கணும்.